இந்த காலகட்டத்தில் ஒரு சர்வே மாதிரி எடுத்திருந்து ஒரு கம்பெனிக்கு ஆள்கள் ரெக்ரூட் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஹெச்ஆர் வச்சு தானே ரெக்ரூட் பண்ணுவாங்க இல்லையா? ஒரு ஆள் ஹியூமன் ரிசோர்ஸ் ஹெட் இருப்பாங்க. அவங்க வந்து போய் ஒரு ஆளை பற்றி ரெஸ்யூமே எல்லாம் வாங்கி அவங்கள வந்து ஆராய்ஞ்சு இவங்க இந்த மாதிரி ஸ்கில்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஸ்கில்ஸ் இல்லை, இவங்க இந்த பதவிக்கு இந்த பொசிஷனுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆராய்வாங்க. ஆராய்ஞ்சிட்டு அப்புறம் ரிப்போர்ட்டை வந்து அந்த கம்பெனி ஹெட்டு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்த கேண்டிடேட்ஸில் இவங்கெல்லாம் ஃபீஸபிள், இவங்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், இவங்கெல்லாம் இந்தந்த பொசிஷன் கரெக்டாக இருப்பாங்க, இவங்கெல்லாம் இந்த பொசிஷனுக்கு சரியாக வர மாட்டாங்க, இந்த கம்பெனிக்கே சரியாக வர மாட்டாங்க, ஏன்னா அவங்க மோட்டோ மோட்டிவ் எல்லாமே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனாலிசிஸ் ரிப்போர்ட் தருவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இன்டர்வியூக்கு கூ கூப்பிட்டு ஒரு கம்பெனியில் அந்த கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சும்மா ஒரு ஒரு ஃபன்னுக்காக ஒரு சொல்லியிருந்தாங்க, ஒரு சர்வே மாதிரி எடுத்தால் எப்படி இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். ஜீசஸ் வந்து போய் அப்ரோச் பண்ணுறாரு ஒரு ஹெச்ஆர். ஹெச்ஆர் அப்ரோச் பண்ணி இந்த பன்னெண்டு சீஷர்களோட பேரையும் கொடுத்து அவங்களோட டேட்டாலாம் கொடுத்து ரெஸ்யூமேவை கொடுத்து இவங்களெல்லாம் நான் என் கம்பெனியில் சேர்க்க போகிறேன், உங்களோட ரிப்போர்ட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இவங்க போய் இந்த ஹெச்ஆர் போய் எல்லா பேக்ரவுண்ட் செக் எல்லாம் பண்ணிவிட்டு அவங்க வந்து கடைசியாக ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு ஆட்டு நீங்கள் ரெக்ரூட் பண்ணதில் I'm sorry நீங்கள் வந்து கொடுத்த லிஸ்ட்டில் இவங்கெல்லாம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பீட்டர் சொல்கிறாங்க. பீட்டர் சொன்னால் பீட்டர் ரொம்ப வந்து கோவக்காரரு, அவருக்கு வந்து சரியான எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் இல்லை, சரியான இது இல்லை, அது இல்லை, அப்படி அவரை வந்து நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு. மேத்யூ வந்து மேத்யூ ரொம்ப மோசம், டாக்ஸ் கலெக்டர் அவன், அதனால அவனோட பேக்ரவுண்ட் சரியாக ஒர்க் ஆகாது, இந்த கம் நீங்கள் எதிர்பார்க்குற அவுட்கம் தர மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளையாக போட் ப பற்றி எல்லா ரிப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுத்த பன்னெண்டு பேரில் ஒரு ஆள் தான் பயங்கரமான ஒரு பெஸ்ட் பர்சன். அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் அவ்வளோ அழகாக மூவ் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் மணி ஹேண்ட்லிங்லேருந்து எல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க, இரு இந்த ஆள் தான் உங்களுக்கு பெஸ்ட், உங்கள் கம்பெனிக்கு ஒரு பெஸ்ட் பர்சனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யூதாஸ் காரியத்தை பேரை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதாவது உலக பிரகாரமான ஒரு தகுதியை நம்ம பார்த்தோம்னா யூதாஸ் தான் ஃபர்ஸ்ட் வருவார் போல, செலக்டடாக இருப்பார் எல்லா கம்பெனிக்கும் பெஸ்ட்டு. ஏன்னா மணி ஹேண்ட்லிங்காக இருக்கட்டும், பீப்புள் கூட மூவ் பண்ணுறதா இருக்கும், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி. ஆனால் ஆண்டவர் வந்து நம்மளோட அந்த தகுதியெல்லாம் பார்க்கறது இல்லை. He sees நம்ம புரோக்கன்னஸ், நம்மளோட உடைந்து போன உள்ளம், நம்மளோட ஹார்ட்டை பார்க்குறாரு, நம்மளோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாரோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை எதையும் பார்க்கறது இல்லை. மோசே வந்து ஒரு திக்குவாயனா இருந்தார், அவரால் போய் பேச முடியல அப்படின்னு. இத்தனைக்கும் பார்வோன் வீட்டில் வளர்ந்த மோசே அவன் போய் அங்கே போய் நின்று இஸ்ரேல் ஜனங்களுக்காக பேச முடியலன்னு சொல்லிட்டு சொன்ன பிறகும் ஆண்டவர் என்ன சொன்னார், இல்லை நீ தான் போகணும், வேணா உனக்கு நான் மவுத் பீஸா நான் வந்து ஆரோனை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து எத்தனையோ பேர் நம்ம தகுதி இல்லாம ஆட்களாக தான் இருக்கிறோம். ஆண்டவர் சமூகத்துல வந்து ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம் நம்ம எதுக்குமே தகுதி இல்லைன்னு. But God has called us to build his kingdom. அவரோட ராஜ்யத்தை கட்டுறதுக்காக நம்மளை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஹல்லேலூயா. அவருக்கு நம்ம நன்றிகள் செலுத்தி நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம்.
நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையை தெரிந்தெடுத்தீர். மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டீர். உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையை தெரிந்தெடுத்தீர். மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்களை உதவி செய்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். இறகு நிறுத்தி நின்ற போது அற்புதமாக பெருக வைத்தீர். கண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்தீர். தேவைகள் நெருக்கி நின்ற போது அற்புதமாக பெருக வைத்தீர். கண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணி துதிக்க வந்தோம்.